வெளி உலகம் தெரியாத நபரை கிணத்து தவளையா இருக்கியேப்பா எனவும், ஒரு பணி அல்லது முயற்சியில் பாதி முடித்து முழுமை அடையாவிடில் பாதி கிணறு தாண்டிட்ட அப்புறம் என்னப்பா தயக்கம் அப்படின்னெல்லாம் கூட சொல்லுவாங்க. அவ்வளோ ஏங்க, இன்னைக்கும் கூட குடும்ப சண்டையின் போது பெண்கள் அழுது கொண்டே எங்க அப்பன் போயும் போயும் இப்படியாப்பட்ட பாழ் கிணத்துல என்னை தள்ளி விட்டானே அப்படின்னு பல பெண்கள் புலம்புறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதெல்லாமே கிணற்றை வச்சு தான் நம்ம பேசுறோம். ஒரு சிறிய சம்பவம் பூதாகாரமா மாறும்போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிச்சு கதையா இருக்கே அப்படின்னு கூட பழமொழி இன்னைக்கும் நம்ம பேச்சு வழக்குல இருக்கு. யோசிச்சு பார்த்தா மழை நீரை சேமிக்க கிணறு போல் வேறு அமைப்பு கிடையாது. மழை நீரை உள்வாங்கி பின் மக்களுக்கே தருகிறது கிணறு. போர்வெல் நீரை உறிஞ்சி வெளியே தள்ளுவதோடு சரி. அளவுகோல் இன்றி எந்த சாமானியனும் நிலத்தடி நீர் மட்டத்தை தெரிந்து கொள்ளலாம் கிணற்றில். நீர் இறைப்பது உற்சாகமான உடற்பயிற்சியாக இருந்தது. கிணறு வச்சிருக்கிறத பெருமையா சொன்ன காலம்.